அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. அது பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி சந்தை. இன்றைய சந்தை நிலவரம் சரியாக மணி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும். நல்லா குட்டிகள் இறக்கம் ஓரளவுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை நல்லா குட்டிகள் இறங்கி இருந்தது. கிடாய்களும் அதிகமாக இறங்கி இருந்தது. ஆடுகளும் அதிகமான இறக்கம். ஆனால் விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ரொம்ப அதிகம்லாம் சொல்ல முடியாது விலைவாசியெல்லாம் பொறுத்தவரை. சில பேர் பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டே கிடந்தாங்க. ஆனால் சில பேர் முடிஞ்ச அளவுக்கு கழிப்போம் அப்படின்னு சொல்லி சில பேர் கழிச்சு கொண்டு இருக்காங்க. கிடாய்கள் அதிகமான இறக்கத்தில் கிடந்துச்சு. ஆனால் அப்படி ஒன்றும் வேகம்னு சொல்ல முடியாது. கிடாய்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக தான் கிடாய்கள் கிடந்துச்சு. ஆனால் வாங்க சாதகமாக இருந்தாலும் சில கிடாய்கள் கொஞ்சம் விலைவாசி கூட தான். ஆடை பொறுத்தளவில் ஆடு தான் தீயாக இருந்தது. ஆடு பதிமூணு ரூபாய்க்கு கீழே எதுவுமே தெரில. கேட்குறவங்க ஃபுல்லாமே சொல்கிறது விலை சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா பதினாறு பதினஞ்சு அந்த மாதிரி ஆடு விலைவாசி சொல்லியிருந்தாங்க. இது நான் நம்ம நண்பர் தான் வச்சுருந்தாப்புல அந்த ஆடுலாம். நல்ல ஆடு, எல்லாம் நாட்டு ஆடு தான், நல்ல ஆடு. ஆனால் ஒரு ஆடு ஒன்று பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா சொன்னாப்புல. ஒரு ஆடை தனியாக கேட்டால் பதினாறு ரூபா சொன்னாப்புல. ஓரளவுக்கு நல்ல சரக்கு தான், ஒன்றும் இதுலாம் சொல்ல முடியாது. அவ்வளோதான் பாடமும் போட்ட சரக்கு இல்லை, நல்ல சரக்காக தான் இருந்துச்சு. ஆடே பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா ஓரளவுக்கு நல்லா கறி சைஸான ஆடுக, இது விசேஷங்களுக்கு ஏற்ற ஆடுக தான். நான் அப்படி இருந்துமே இந்த ஆடுலாம் தீர்ந்துச்சு. பன்னெண்டரை முக்கால்னு நினைக்கிறேன் இந்த ஆடை பொறுத்தளவில். ஆடு நல்லா அதிகமான ஆடு விசேஷங்கள் இருக்கிறதுனால அடுத்தடுத்து விசேஷங்கள் வரும் போல். அதனால் ஆடு ஓரளவுக்கு விற்றுச்சு. சில ஆடுகள் விற்காமையும் கிடந்துச்சு. நல்ல ஆடு நல்ல விலைக்கு தான் விற்றுச்சு. நான் ஆடை பொறுத்தளவு இப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே போனால் தான் ஆடு, குறைச்ச ஆடு இல்லை, சந்தையில் வாங்க முடில. அதனால் கொஞ்சம் ஆடுகளுடைய இழுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. விசேஷங்களுக்கு இனிமேல் கறி கொடுக்குறது ரொம்ப சிரமம் தான். ஏன்னா ஆடு வந்து ஒரு ஆடு ஒன்று பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த தரத்தில் விற்கிறது ரொம்ப சிரமம். இது ஒரு குறால் கிடந்துச்சு, நல்லா அழுத்தமான குறால். நம்ம நண்பருக்கு கடைக்காண்டி அதை போய் கேட்க கூப்பிட்டாப்புல, அதை கேட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிடந்துச்சு. அந்த குறால் நாங்களும் பத்து ஐநூறு முடியே கேட்டோம், அவர் கொடுக்கல அவர் கடைக்கு. ஆனால் லாஸ்ட் முடியும் விற்கலை, ரொம்ப நேரம் போட்டிருந்தாப்புல அந்த ஆடை. அந்த குறால் பார்த்தீங்கன்னா கிடந்துச்சு, ரொம்ப நேரமாக கிடந்துச்சு. குறால்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட்டி போடாது, குட்டி போடாமல் அந்த ப கொஞ்சம் கறி இதில் இருக்கிற இதில் தான் குறால்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு பல் அதில் இருக்குது.
ரெண்டு பல்லு பல்லு போடாது கறி கடைக்கு நல்லாயிருக்கும், கிடா கறிக்கு ஈக்குவலாக இருக்கும் அது. அதனால் அந்த குறால் வந்து கறிக்கடையில் இருக்கிற இவர் நம்ம நண்பர், அவர் கடைக்கு தான் அந்த மாதிரி அந்த குட்டியெல்லாம் கேட்டோம். இந்த வெள்ளை குறால் நானும் அவர் நண்பர் ஒம்பது ரூபாய் கேட்டுருந்தார். நானும் பத்து ஐநூறு ரூபாய் கேட்டு விட்டேன் அவருக்கு. அவர் கொடுக்கல, பன்னெண்டு ரூபாயினா தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. பன்னெண்டு ரூபாய்னா அது என்ன ஆகுதுன்னா கிடாயை காட்டிலும் கூட போகுது விலை. அப்போ அந்த குறால் கூட கிடா ரேஞ்சுக்கு நம்ம வாங்க முடியலை. விலைவாசி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கடுசு தான். கறிக்கடைக்கு குட்டி வாங்குறது ரொம்ப சிரமப்பட்டு தான் குட்டி வாங்குகிறோம் நாங்கள். இந்த குறால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாடம் போட்டுறது தான். குறால் கொஞ்சம் பாடம் போட்டிருக்காங்க, அதனால் கொஞ்சம் இதாக தெரியுது. ஆனால் கொஞ்சம் நைஸாப்பில் குறால், நல்ல குறாலாக இருந்தது. அதோட அவர் நம்மளை பொறுத்தவரை பரமக்குடியில் கிடாய்கள் வாங்கியாச்சு, அதிகமான கிடாய்கள். அதனால் கிடாய்கள் நான் கடைக்கு வாங்கலை. அவர் நண்பர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வம்பா இழுத்துட்டு போனாப்புல, எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம தான் ஒரு நாலு குட்டி அவருக்கு வாங்கி கொடுத்தோம் அவர் கடைக்கு. இது பார்த்திங்கன்னா இளையாங்குடி சந்தை ஓரளவுக்கு கூட்டம், நல்லா கூட்டமாக தான் இருந்தது. ஆளுகளும் சம்சாரி குட்டிகள் ஆடு குட்டிகள் வாங்குற அதிக பேர் இருந்திருந்தாங்க. விலைவாசி அதனால் கடிசாக தான் இருந்தது. ஒன்று யாருன்னா சும்மா சாதகமான கடை கொடுக்கல, ஒன்றும் அவ்வளோ சாதகம் சொல்ல முடியாது.
ஐயா பார்த்து சொல்லுங்க, விலையை பார்த்து சொல்லுங்க, அனுசரிச்சு சொல்லுங்க.
இது ரெண்டு கடாயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம்சாரத்தை கொண்டு வந்து வச்சுருந்தாப்புல.
இருபத்தி ரூபா வெட்டுவோமையா?
ஒரு குட்டி கொஞ்சம் நல்லா அழுத்தம்,
இருபத்தி ஒன்று பதினொன்று பத்து.
இந்த குட்டி கொஞ்சம் அழுத்தம். ஒரு குட்டி பத்தாயிரம் குட்டி, ரெண்டு குட்டி முப்பதாயிரரூவா சொன்னாப்புல.
எவ்வளோண்ணா எவ்வளோலாம்
முப்பதாயிரரூவா சொல்லி இருபத்தி ஏழு ரூபாயில நின்றாப்புல.
ஐயா? நீங்கள் சொல்ற நான் சொல்கிற காட்டிலும் மிஞ்சி போனால் ஆயிரம் ரூபாய் கூட வைப்பியா, ஐநூறுவா சேர்த்து வைப்பி, அவ்வளோ வைக்க முடியும்.
இப்படி ரொம்ப அவ்வளோ இதெல்லாம் இருக்காது. ரெண்டும் க கறி எடை போட்டோம்னா இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சி கிலோ விழுகும்.
கறி கடைக்காரன் என்ன பாதிக்கு பாதி கேட்கலாம். அடிச்சு என்ன தாலி குட்டி கோயிலுக்கு வைக்க நல்ல குட்டி தாலி குட்டியா கிடக்கு.
கூட ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட மதிக்கலாம்.
கோயிலுக்கு வைப்பியா? ஆ கோயிலுக்கு நல்ல தாலி குட்டினா கோயிலுக்கு வாங்க வாங்குவாங்க, ஒரு ஐநூறுவாயும் சேர்த்து வைக்கலாம்.
இருபத்தஞ்சி கிலோ குறையாது. நாங்கள் இருபத்தி மூணு முடிய கேட்டோம்
ஆ இது இது ஆ இந்த கிராஸ் இந்த குட்டி
ரெண்டு குட்டியும். அவர் இருபத்தி ஏழுனாலும் தருவேன், இல்லை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டி நின்றாப்புல.
காது பெருசா இருக்குல்லையா? நான் நாட்டுக்குட்டியா அது?
கடைசியில் அவர் நண்பர் இருபத்தி மூணு ஐநூறு வச்சுக்கிட்டு பார்த்தாரு.
கறி கம்ப்ளைண்ட் ஆகும், வேற
கறி
அது கொடுக்குற மாதிரி இல்லை.
ஒண்ணும்
நாங்கள் ஆயிரத்தி நீங்கள் சொல்கிற விலை பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவாயில ஓடணும்.
உடனே வேண்டாம் வாங்க வேறு குட்டி பார்த்துக்கலாம் சொல்லி திரும்பி போயிட்டேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு கட்டாத எத்தனை கிலோ கறி இருக்கு?
இதே சம்சாரிகள் குட்டி கொண்டு வந்து விற்க முடியல, ரொம்ப பிடிச்ச தொங்கிட்டு கிடக்காங்க.
நீங்கள் சொல்ல பதினாலாயிரம் வரையும் சொல்லும் போது எத்தனை கிலோ? அப்புறம் ஆயிரம் ரூபாய்க்கு கறி ஓட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
அதனால விற்க முடியல. நான் இதே இதில் ரெண்டு கிடா உங்களுக்கு போட்டிருப்பேன். இதை காட்டிலும் மேய்க்கடா.
இப்போ நம்ம எங்களை மட்டும்
இன்னும் இந்த குட்டிகள் பாடம் போட்டிருக்க மாட்டாங்க. சம்சாரிட்டு வாங்குற குட்டிகள் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும்.
இல்லை எங்களை மட்டும் இப்போ கறி சும்மா போடுறீங்க தெரியல. இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தா அப்புறம் நாங்கள் எவ்வளோ கறி போடுறது?
மித்த கிடாய்கள் கொஞ்சம் பாடம் போட்ட கிடாய்கள் வியாபாரிகிட்ட வாங்குறது அது கொஞ்சம் சொடங்கும்.
நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்களா?
இதே வீடியோலேயே வரும் பாருங்கள். அந்த ரெண்டு கிடாயும் இருபத்தி மூணு ரூபாய்க்கு தான் வாங்கினோம். இதை காட்டிலும் மேய்க்கடா. அப்போ அவங்ககிட்ட வியாபாரிகிட்ட வாங்க முடியல.
நாங்கள் எண்ணூறு ரூபா வாங்கணும்.
இந்த மாதிரி சம்சாரிகிட்ட குட்டி வாங்க முடியல. அதான் பிரச்சனையே.
ஆயிரம் ரூபாய் கறி ஓடுறது.
இவங்கள்ட்ட வாங்கினா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் எடை நிற்கும்.
ஆயிரம் ரூபாய் போட்டு நம்ம ஆயிரம் ரூபாய் போட்டுடலாமே.
அவங்ககிட்ட வாங்கினா எடை நிற்காது. அதான் வித்தியாசம்.
பாடம் போட்ட குட்டியும் கொஞ்சம் இடம் நிற்கிதுல, அதனால் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இது நம்ம கடைகளுக்கு விசாரித்து பார்த்தேன், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஏதாச்சும் அமைஞ்சால் வாங்குவோம் அப்படின்னு. இந்த குட்டியை ஒரு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா சொல்கிறாப்புல. அந்த குட்டியை ஒம்பது ரூபாய்க்கு கேட்டேன், அவர் கோவப்பட்டாப்புல. அப்படி ஒன்றும் புடினா ஒன்றும் அழுத்தமான புடி கிடையாது. இது ரெண்டு குட்டியும் ஒருத்தர் வச்சுருந்தாப்புல. அவர்கிட்ட கேட்டோம். நான் பக்கத்தில் இன்னொரு அண்ணன் கேட்டுருக்குன்னு சொன்னாப்புல. அவர் ஒரு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா கரையை சொன்னாப்புல. அவர் பக்கத்தில் ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் தம்பின்னு சொன்னாவும் அவரோட சரி கேளுங்கண்ணே சொல்லிட்டு விட்டு விளையாச்சு. நல்லா குட்டிங்க, அது நல்லா கிடா குட்டிங்க. மேக்ஸிமம் கிடாய்கள் அதிக இறக்கம், அதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா கிடா அதிகமான இறக்கம். ஆனால் ஓரளவுக்கு தீரமும் செஞ்சு விலை கொஞ்சம் தீயாக இருந்துச்சு கிடாய்கள் விலை. எதையுமே பதினோரு ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் விலை சொல்கிறது இல்லை.
வாங்கிட்டு வந்து காசு கொடுத்துருவாங்க.
அதுக்கு மேலே தான் விலை சொல்கிறது, பதினொன்றுக்கு மேலே தான் விலை சொல்கிறது. அதுக்கு கீழே எந்த ஒரு கிடாயுமே விலை கீழே வர்றதே கிடையாது. எல்லாம் போனால் பன்னெண்டு பதிமூணு பதினொன்று பத்து பத்து கிலோ விழுகிற குட்டி பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா, அதுக்கு மேலே விழுந்தால் கூட.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா நல்லா விலை.
அப்படித்தான் விலைவாசிகள் கூட இருக்குது.
வாங்கி வாங்கி வாங்குவாங்க, வாங்கினா
ரொம்ப சிரமமாக தெரிஞ்சிச்சு குட்டிகள் வாங்குறதுக்கு. இருந்தாலும் சாதகமாகவும் சில குட்டிகள் வாங்கினோம், அதுக்கு நம்ம சும்மா சொல்லக்கூடாது.
எங்க எங்க ஆளு அந்த வாரம் தப்பிச்சீங்களா? தப்பிச்சா
நம்மளுக்கு தெரிஞ்ச வியாபாரிகள் சில பேர்னா ரொம்ப விலை கொடுக்குற எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த இந்த ஆளுக்கு
ஆனால் இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்குன்னு தெரியாதனால குட்டிகள் அதிகமாக வாங்கலை.
ஆந்திரா ஆந்திரா வந்து வராங்களே, அப்புறம் இங்கே இளையான்குடியில
ஆடு குட்டிகள்லாம் அதிகமான இறக்கம் தான் அந்த சந்தையை பொறுத்தவரை. ஒன்றும் இந்த இளையாங்குடியை பொறுத்தவரை ஒரு வாரம் சொல்லுன்னு இருக்கும், ஒரு வாரம் கீழே கிடக்கும். அதனால் அதை நம்ம நம்பி போகவே முடியாது. ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா குட்டி இறங்காது. எது ஏன்னா வெள்ளாடு மட்டும்தான் இறங்கும். வெள்ளாடை கிடா வெள்ளாடு மட்டும் இறங்குறதுனால திடீர்னு ஒரு வாரம் பார்த்தா சுல்லுன்னு இருக்கும், ஒரு வாரம் பார்த்தா விலைவாசி கீழே கிடக்கும். அதனால் நம்ம இளையாங்குடியை நம்பி மட்டும் என்றைக்குமே போக முடியாதனால கொஞ்சம் சிரமம். ஒரு மூணு குட்டி போட்டிருந்தாப்புல, நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். நான் கேட்டாப்புல அவர் கறி கடைக்கு நான் கேட்டு பார்த்தோம், விலைவாசி கூட சொன்னாப்புல, கட்டலை. என்னோட அவரும் விட்டு விலையாச்சு. மறுபடியும் நான் கேட்டால் காட்டி இரநூறுவா சேர்த்து இன்னொருத்தர்ட்ட விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நீங்கள் கேட்டால் கூட கொஞ்சம் அழுத்தி கேட்டால் விட்டுருப்பேன், நீங்கள் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நாங்கள் ஆறுரூவா கரையத்து கேட்டோம், ஆறு இரநூறுக்கு தீர்ந்துச்சு ஒரு குட்டி ஒன்று. நாங்கள் ஒரு குட்டி ஒன்று ஆறுரூவா கரையத்துக்கு கேட்டோம், அவர் கொடுக்கல. ரொம்ப பொடி குட்டி, அவர் நண்பர் கடைக்காண்டி கேட்டோம். அவர் நண்பராக அதுக்கடுத்து வேணாம் அப்படின்னு அழுத்த அழுத்த வேணாம் விட்டுருங்கன்னு சொல்லிட்டாப்புல. அதனால் வேணாம் சொல்லி விட்டு விலகியாச்சு.
எத்தனை எத்தனை கிலோ கறி இருக்குன்னு சொல்ற நீ? எத்தனை கிலோ கறி இருக்கு? இல்ல நீ மதியில ஒரு கிலோ எத்தனை கிலோ கறி இருக்கு மதியில?
இதே போல் ரொம்ப அதிகமான குட்டிகள்லாம் இறங்கி இருந்துச்சு. இவங்கெல்லாம் வியாபாரி வியாபாரிகள்கிட்ட ஓரளவுக்கு கூட அனுசரித்து ஒரு ஃபஸ்ட்டு ஏங்கி சொல்கிறாங்க, அப்புறம் ஓரளவுக்கு அனுசரித்து கொடுத்துட்றாங்க. ஆனால் சம்சாரிகள்கிட்ட வாங்கவே முடியலை. சந்தை நிலவரத்தை போல டக்குன்னு வியாபாரிகள் வந்து விட்டுருவாங்க. அதுக்குன்னா வேறு சந்தைக்கு போய் அங்கேருந்து கொண்டு வந்து விற்கிற செட்டு வாங்கி கொண்டு வந்து விற்கிற செட்டு. அதனால் ஓரளவுக்கு அனுசரித்து விட்டுறாங்க. ஆனால் அவங்க விடுறது மாதிரி தெரியலை சம்சாரியை பொறுத்தல. இந்த ஒரு கிடாயை வந்து பதிமூணு ரூபாய் கேட்டேன், இந்த தாலி கிடாயை நம்ம கடைக்கு.
பல்லு போடலை அந்த கிடா. அந்த ஒரு கிடாய் மட்டும் பதிமூணு ரூபாய்க்கு கேட்டேன். அவர் ஐயா விடமாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, கோவப்பட்டாப்புல. அவ்வளோ அந்த மோளை கிடாயும் அந்த இன்னொரு கிடாயும் வந்து நண்பர் கடைக்கு தான் வாங்கினோம். அந்த சோள கிடாயும் அந்த மோளை கிடாயும் இவங்க விலை தீர்த்துட்டு போனது, விலை தீர்த்தாங்க, மறுபடியும் கட்டிலே விட்டுட்டாங்க. அப்புறம் நம்ம கடைக்கு அப்புறம் வாங்கி சொன்னோம். அந்த கரு கரும்பூரையும் அந்த செவலையும் அந்த தொடுற ரெண்டு கிடாயும் நம்ம கடைக்கு தான் ஆச்சு. ரெண்டு கிடாயும் வாங்கினோம் இருபத்தி மூணு ரூபாய்க்கு. ஃபஸ்ட் நான் ஒரு சம்சாரி கிடாய், இதை காட்டிலும் ஒன்றும் மேற்கடாய் சொல்ல முடியாதுல்ல. அதை காட்டிலும் அது க கீழே உள்ளதான் தாலி கிடாச்சு. இதில் ஒன்று மோளை, ஒன்று கொம்பு, அவ்வளோதான். இதில் வேறு வித்தியாசம் இல்லை. ஆனால் அதை காட்டிலும் இது கொஞ்சம் அழுத்தமான கிடாய்கள். இது ரெண்டு இருபத்தி மூணு முக்கு தீர்ந்துச்சு. நல்லா குட்டி பார்க்க தான் போருந்துச்சு, நல்லா அழுத்தமான குட்டி. ஒன்றும் அதில் ஒன்றும் குறை சொல்லக்கூடாது, குட்டியெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அழுத்தமாக இருந்துச்சு. இவங்க விலை தீர்த்ததுக்கப்புறம் இவங்க பதிமூ இருபத்தி மூணு ஐநூறு முடியும் கேட்டாங்க. ஆனால் அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா இதில் வியாபாரிகள் தரகுக்குன்னு சில பேர் இருப்பாங்க, வாங்கி தரகுக்கு மாற்றுவாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு ஐநூறுரூவா கிடாய்க்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா கேட்பாங்க. அவங்க மாதிரி ஆள்கிட்ட கொஞ்சம் யோசிச்சு கொடுப்பாங்க. ஏன்னா கொடுக்குறத காட்டிலும் நம்ம கறிக்கடைனால இன்றைக்கி வாங்கினா நாளைக்கு கொடுப்பாங்க, வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறக்காண்டி வந்து ஐநூறு பார்க்க நம்மகிட்டையும் கொடுக்குறவங்க இருக்காங்க. சந்தையை பொறுத்தவரை எல்லா இடத்தை பொறுத்தவரை தரகு தான் அதிகமான இறக்கங்களாக இருக்குது. உள்ள சந்தைக்குள்ளே போயிட்டால் தரகுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் பேசி கீசி அவர்கிட்ட ஐநூறு போட்டுருவாங்க, நம்மகிட்ட ஐநூறு போட்டுருவாங்க. அசால்ட்டாக ஆயரூவா அவங்களுக்கு கிடச்சி போகும். நம்ம ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்க ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும், ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா ஒரு குட்டியில் ஒரு ஐநூறுரூவா நிற்குமான்னு நம்ம பார்த்து ஐநூறுரூவா மிச்சப்படுத்த நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க இங்கிட்டும் பாதகம் இல்லாமல் அங்கிட்டும் பாதகம் இல்லாமல் ஒரு ஆயரூவாயை சம்பாரிச்சிருவாங்க. ஐநூறு ஐநூறு ஐநூறு.